ஹாய் ஹலோ குட் மார்னிங் நட்புக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கீரைனால ஆரோக்கியம்தான். அதில் இந்த மணத்தக்காளி கீரைங்கிறது ரொம்ப ஸ்பெஷல். வந்து வாய் புண்ணு, வயிற்றுல இருக்கிற புண்ணு, அதாவது வாயிலிருந்து அவுட் ஆகுற வரைக்கும், அதாவது நம்ம சாப்பிட்றப்ப இருந்து அது வந்து கழிவாக வெளியேற வரைக்கும் உள்ள பாதையில் இருக்கிற புண்ணெல்லாம் ரெடி பண்ணுதுங்க. அது போக அந்த சருமத்துக்குங்க, அதாவது ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. போக கல்லீரல் மண்ணீரலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து கொஞ்சம் பயன்கள் தான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்பவே வந்து அதோட பெனிஃபிட்ஸ் வந்து கூகுள் பண்ணிங்கனால, இல்லை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஏஐயில் வந்து மணத்தக்காளி கீரையோட பெனிஃபிட்ஸ்னு அடிச்சிங்கனாலே வந்து உங்களுக்கு வரும். இதை இங்கிலீஷில் வந்து நைட் ஷேடுன்னு சொல்லுவாங்க. போட்டு பார்த்துட்டு நீங்கள் இதை கட்டாயம் சமைச்சு சாப்பிடுங்க. வாரத்துக்கு 2 நாள் ரொம்ப நல்லது.
மணத்தக்காளி கீரை வந்து பொதுவாக பொரியலில் தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் இதை வந்து நம்ம பாசிப்பருப்பு கூட கூட்டு மாதிரி வச்சோம்னா ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு தேவையானது மணத்தக்காளி கீரை, பாசிப்பருப்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், கீ அல்லது நான் வந்து கீ இருக்கிறதுனால கீ எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் எண்ணெய் எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு 5-6 பல், ஒரே ஒரு தக்காளி, இதுக்கு வெங்காயமே தேவையில்லை, ஒரு மிளகா வத்தல், 3 பச்சை மிளகா, கல் உப்புங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பாசிப்பருப்பை கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. பாசிப்பருப்பு கூட குறைச்சி போட்டுக்கலாங்க. இது பாசிப்பருப்பு வந்து புரோட்டீன் சத்துக்களை ரொம்ப கொடுக்கறதோட சேர்த்து கசப்பு சுவையை எடுத்துருது. இந்த மணத்தக்காளி கீரையோட கூட்டில் இருக்கிற கசப்பு சுவையை எடுத்துருதுங்க.
மணத்தக்காளி கீரையும் பருப்பும் இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்த பின்னாடியும் பச்சை மிளகா, தக்காளி போட்டுடலாம். அது கூடயே நம்ம கல்லுப்பையும் போட்டு வேக வச்சிடலாங்க. எல்லாம் ரெடியாக இருக்குங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள், எல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகிருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சுதுங்க. நம்ம தாளிப்பு போட்டுடலாமா? நெய் இல்லைன்னா நீங்கள் என்ன எண்ணெய்னாலும் போட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அது ஃப்ளேவராக இருக்கும். அதில் வந்து நம்ம வச்சுருக்கிற ஜீரகத்தையும் வர மிளகாயும் போட்டுக்கலாங்க. மிளகா வத்தலும் பொரிஞ்ச பின்னாடியும் நம்ம தட்டி வச்சுக்கிற வெள்ளை பூண்டை போட்டுடலாங்க. புகை வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அதை தாளிச்சதை தூக்கி அப்படியே கொட்டிட வேண்டியதான். அதில் வர்ற புகை தான் அதுக்கு ஒரு அரோமா கொடுக்குறதுங்க. அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். மக்களே, நம்மளோட மணத்தக்காளி பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கசப்பே இல்லை, சுவையான கூட்டு. நீங்கள் தாளிக்கிறப்ப பெருங்காயம் பிடிக்கிறவங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டீங்கன்னா இன்னும் ஒரு ஆடட் ஃப்ளேவர் கிடைக்குங்க. Thank you. See you in my next video. Bye bye, take care. Subscribe பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.